நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பனவாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். எல்லாருக்கும் ஆசீர்வாதத்துக்கும் ஊற்றாயிருக்கிற அன்பின் நல்ல கடவுளே, தாயும் தந்தையுமானவரே, புதிய நாளுக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை தோத்திரிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். இந்த நாளை ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வதித்ததற்காக நன்றி படைக்கிறோம். இந்த நாளுக்கும் உன் மீது நாங்கள் நம்பிக்கை கொள்கிறவர்களாய் இந்த நாளை தொடங்க ஆண்டவர் எங்களுக்கு அருள் செய்திருக்கிறோம். இப்பொழுதும் திருமறையின் வார்த்தையை சிந்திக்க ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்புக்காக நன்றி செய்கிறோம். ஆவியான வழியாக எங்களோடு பேசுகிறார்கள். இயேசுவின் வழியை வேண்டுதல் செய்வோம் அன்பின் நல்ல கடவுளே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் வாழ்த்துவதிலே மிகுந்த மகிழ்வடைகிறேன். இந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தெரிந்து கொண்ட திருவசனம் எரேமியா இறைவாக்குனர் நூல் 17ஆம் பிரிவு திருவசனங்கள் 5 தொடங்கி 8 வரை அடங்கிய திருவசனத்தை படிக்க கேட்போம். ஆண்டவர் கூறுவது இதுவே: மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர். அவர்கள் வாழை நிலத்து புதச்செடிக்கு ஒப்பாவர். பருவ காலத்தில் அவர்கள் பயனடையார். வாழை நிலத்தின் வறண்ட பகுதிகளிலும் யாரும் வாழ உவர் நிலத்திலுமே அவர்கள் குடியிருப்பர். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர்விடுகின்றது. வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையாயிருக்கும். வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது. அது எப்போதும் கனி கொடுக்கும் என்பவர்களே. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, படிக்க கேட்ட இந்த திருவசனம் இரண்டு விதமான மனிதர்கள் இந்த உலகத்திலே வாழ்வதை இங்கே பறைசாற்றுகின்றது. திருப்பாடல்கள் முதலாம் திருப்பாடலிலே பேர் பெற்றவர் சபிக்கப்பட்டவர் என்பதை குறித்து அங்கே இரண்டு மனிதர்களை குறித்து, இரண்டு விதமான பண்பு நலன்கள் கொண்ட மனிதர்களை குறித்து நாம் அங்கே படிக்கிறோம். அதனுடைய நீட்டிப்பாகத்தான் மாற்று வடிவமாக எரேமியா இறைவாக்கினருடைய இந்த வார்த்தைகள் அடங்கியிருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். மனிதரில் நம்பிக்கை வைக்கிறவர்கள், ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கிறவர்கள்.
மனிதர் மீது நம்பிக்கை வைத்து அழிந்து போகின்ற நம்மை போலவே பாடுகளும் நம்மை போலவே இறப்புக்கு ஏதுவான மனிதர் மீது நம்பிக்கை வைத்து அதிலே நாம் தோற்று போகின்ற போது கடவுளை நிந்திக்கின்ற மக்களாக இருக்கின்றோம். ஆனால் திருமறையினுடைய சாரம் என்னவென்றால், நாம் நம்பிக்கையை கடவுள் மீது வைக்க வேண்டும். கடவுள் மனிதர்கள் மூலமாக நன்மை அருளுகின்ற கடவுளாக இருக்கின்றார். ஒரு மரமானது பாலை நிலத்திலே இருப்பதற்கும் அது நீரோடையின் ஓரமாய் இருப்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. எல்லா செடிகளுமே எல்லா மரங்களுமே பாலை நிலத்தில் விட முடியாது. அது தண்ணீர்களுக்காக மிகவும் போராடுகின்ற சூழல் அங்கே இருக்கும். ஆனால் நீரோடையின் ஓரமாக இருக்கின்ற மரங்கள் மிகவும் லகுவாக தண்ணீரையும் வளத்தையும் பெற்று எப்பொழுதும் பசுமையாயும் எப்பொழுதும் அது கனி கொடுக்கின்றதாயும் இருக்கும். நாம் மனிதன் மீது நம்பிக்கை வைக்கின்ற போது நம்முடைய இருப்பு தன்மையை மற்றவர்கள் பயன்படுத்திக் கொண்டு அதிகாரத்திற்கு வந்து அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களுடைய குடும்பத்தை பலப்படுத்தி கொண்டு நமக்கு அவர்கள் ஒருபோதும் வாக்களித்ததிலே உண்மை இல்லாத நிலையில் இருப்பதை நாம் அனுபவித்திருப்போம். ஆனால் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் ஒருபோதும் தோற்று போவதில்லை, ஒருபோதும் அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று விசுவாச அறிக்கை செய்யத்தக்கதாகவே கடவுளை சார்ந்திருக்கின்ற மக்களுடைய வார்த்தைகள் இருக்கும். ஆக இங்கே கடவுள் மீது நம்பிக்கை வைப்போர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும், கடவுள் மீது நம்பிக்கை வைக்காமல் வலுவற்ற பலவீனமான மனிதர்கள், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுமே பலவீனமானவர்கள். நாம் சிலரை பேராற்றல் மிக்கவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்போம். ஆனால் இந்த உலகத்தில் வாழ்கின்ற எப்பேற்பட்ட அதிகாரத்தில் இருந்தாலும் எல்லா அதிகாரங்களுமே கிறிஸ்துவின் அதிகாரத்துக்கு கீழ் இருக்கிறது என்று பவுல அடிகளார் சொல்லுவதை கொலோசையர் திருமுகத்திலே படித்திருப்போம். கொலோசையர் 1ஆம் அதிகாரம் 15 முதல் 20 வசனங்களே படிக்கின்ற போது அனைத்து ஆற்றலுக்கும் அனைத்து அதிகாரத்துக்கும் மேலானவராக கிறிஸ்து இருக்கிறார். கடவுள் எல்லா ஆற்றல்களுக்கும் மேலானவராக இருக்கிறார். ஆனால் நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? இந்த உலகத்தின் அதிகாரம் பதவியில் இருக்கிறவர்கள் தான் எல்லாவற்றிற்கும் மேலானவர்கள், அவர்கள் தெய்வத்துக்கு இணையானவர்கள், அவர்கள் கடவுளுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லி அவர்களை கடவுளாகவே பாவிக்கின்ற ஒரு கிறிஸ்துவுக்கு எதிரான மனநிலையோடு இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆண்டவராகிய இயேசு சொல்லுகின்ற போது, முதலாவது கடவுளுடைய அரசையும் அவருடைய நீதியையும் நாடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே கடவுளுடைய நீதியை நாடுகின்ற மக்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் மனநிலை உடைய மக்களாக நாம் இருக்க வேண்டும். கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைக்கின்ற போது கடவுள் நம்மை இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களாலும் மறுமைக்குரிய நிலை வாழ்வின் வரங்களாலும் ஆசீர்வாதங்களாலும் நிரப்புவதற்கு வல்லவராயிருக்கிறார். இந்த உலகத்தின் மனிதர்கள் எல்லாருமே மடிந்து போகக்கூடியவர்கள். எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் அவர்கள் கடவுளுடைய அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவர்களே, கிறிஸ்துவின் அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவர்களே. அதோடு கூட அவர்கள் கிறிஸ்துவை போல உண்மையானவர்கள் அல்ல. நாம் எல்லாருமே மனிதர்கள், நாம் எல்லாருமே கிறிஸ்துவின் அளவுக்கு உண்மையானவர்கள் கிடையாது. அப்படி இருக்கின்ற போது நாம் மனிதர் மீது நம்பிக்கை வைத்து ஏமாந்து போய் பின்பு கடவுளை முறுமுறுக்கின்ற மக்களாக அல்ல, கடவுளின் மீது நம்பிக்கை வைக்கின்ற போது கடவுள் மனிதர் வழியாக நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதற்கு வல்லவராயிருக்கிறார். ஆகவே முதலாவது கடவுளுடைய அரசை நாடுவோம், அவருடைய நீதியை நாடுவோம். அப்பொழுது கடவுள் இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களால் நம்மை நிறைத்து நம்மை ஆசீர்வதிப்பார், நம் மூலமாக இந்த சமூகத்தை ஆசீர்வதிப்பார். நம்முடைய தனி மனித விருப்பங்கள், தனி மனித அதிகார வாய்ப்புகள், குடும்பத்திற்கான தேவைகளுக்காக இந்த மனித அதிகாரங்களுக்கு கீழ்ப்படிந்து மனித அதிகாரங்களுக்கு அஞ்சி கடவுளுடைய நீதியை நாம் பொருளற்றதாக்குகின்ற மக்களாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோமானால் நாம் சபிக்கப்பட்ட நிலைக்கு தள்ளப்படுவோம். மாறாக கடவுளுடைய நீதிக்கு அஞ்சுவோம், கடவுளுடைய நீதியை கடைபிடிக்கின்ற மக்களாக இருப்போம், கடவுளுடைய நீதியை செயல்படுத்துகின்ற மக்களாக இருப்போம். அப்பொழுது கடவுள் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நாம் வாழுகின்ற சூழலிலே அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பதற்கு வல்லவராயிருக்கிறார். எனவே மனிதர் மீது நம்பிக்கை வைத்து சபிக்கப்பட்ட மனிதர்களாக ஆகிவிடாதபடிக்கு கடவுள் மீது நம்பிக்கை வைத்து நாம் அவருடைய பேறு பெற்ற பிள்ளைகளாகவும் அதன்படியாக இந்த உலகத்திலே கனி கொடுக்கின்ற மக்களாகவும் இருப்பதற்கு நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். கடவுள் நம்மை ஆண்டு ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். அனைத்து ஆற்றலுக்கும் ஆசீர்வாதம் ஊற்றாயிருக்கிற அன்பின் நல்ல கடவுளே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி படைக்கிறோம். இப்பொழுது நீர் கொடுத்திருக்கின்ற அந்த வார்த்தைகள் சிந்தனைகளுக்காக நன்றி படைக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய உன்னதமான கரத்துக்கு எங்களை ஒப்புவிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய திருமுன்னிலை எங்களை தாங்கி வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுதல் செய்கிறோம் அன்பின் நல்ல கடவுளே. ஆமென். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அருளும் அமைதியும் தூய ஆவியானுடைய வல்லமையுள்ள பாதுகாப்பு பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கை உறவும் ஐக்கியமும் வழிநடத்தும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் எல்லா காலங்களிலும் நீடித்து நிலைத்திருந்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.